தை மாத வளர்பிறையில் வரும் சப்தமி திதியானது ரத சப்தமியாக இந்துக்களால் கொண்டாடப்படுகிறது. அன்றைக்குதான் சூரியன் தன்னுடைய வடதிசை பயணத்தை தொடங்குகிறார். ratha sapthami நாளில் விரதம் மேற்கொள்வோருக்கு தேக ஆரோக்கியம், நோய் இல்லாமை, புத்திர பேறு, நிலையான செல்வம், பகைவர்களையும் வெல்லும் சக்தி, வெற்றி, நிலம், தானியம் மற்றும் புண்ணியம் இவையெல்லாம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மற்ற மாதங்களில் எல்லாம் கட்டாந்தரையில் படுத்து புரண்டாலும் கூட தை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை நம்மால் வெறும் கட்டாந்தரையில் கூட கால் வைக்க முடியாது. அந்த அளவுக்கு குளிரும் பனியும் போட்டி போட்டு நம்மை உறைய வைக்கும். தை மாத தொடக்கம் இலையுதிர் காலத்தின் தொடக்கம் என்பதால் அதனால் வரையிலும் விளைவித்த பயிர்கள் முற்றி அறுவடைக்கு தயாராகி இருக்கும். பண்டைய காலத்திலிருந்தே தமிழர்கள் தை மாதத்தை அறுவடை மாதம் என்று கணித்து வைத்திருந்தனர். தமிழர்கள் தை மாதத்தை அறுவடை காலமாகவும் சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் மாதமாகவும் போற்றி வணங்கி வருகின்றனர். அனைத்து இந்துக்களும் பின்பற்றும் வழிபாட்டு முறையானது சௌரம் எனப்படும் சூரியனை வழிபடும் முறையாகும். நாம் வணங்கும் சிவனையோ முருகனையோ எந்த கடவுளையுமே கண்ணால் காண முடியாது. ஆனால் நம்மால் பார்த்து அறிந்து உணர முடிகின்ற ஒரே கடவுள் சூரியன். அதைத்தான் வள்ளுவரும் தன்னுடைய திருக்குறளில் முதல் குறளாக கூறியுள்ளார். இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த சூரிய கடவுளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாம் கொண்டாடும் வழிபாடே தைப்பொங்கல் என்னும் பொங்கல் பண்டிகையாகும். நான்கு நாட்கள் கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகை தவிர தை மாதத்திற்கு எத்தனையோ சிறப்புகள் உள்ளன. தை மாத பூச நட்சத்திரத்திற்கு அருகில் சந்திரன் வரும்போது தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வீரபத்திரையையும் வழிபட உகந்த நாளாகும். எம்பெருமான் ஈசன் ஆடலரசராக நடராஜ பெருமானாக மக்களுக்கு காட்சி கொடுத்த நாள் தைப்பூச திருநாளாகும். தைப்பூச நாளில்தான் அன்னை பார்வதி தேவி அசுரர்களை அழிப்பதற்காக ஆறுமுக கடவுளுக்கு சக்தி வேலை வழங்கிய நாள். அதனால்தான் தைப்பூச திருநாள் உலகம் முழுக்க இருக்கும் தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்த முக்கியமான நாள் thai amavasai. தை மாதத்தில் வரும் thai amavasai மற்றொரு முக்கிய நாளாக கருதப்படுகிறது. அன்றுதான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எனப்படும் நீத்தார் கடன் வழிபாட்டை மேற்கொள்ளும் நாள். ஆறு, குளம், கடல் என அனைத்து நீர்நிலைகளிலும் பித்ரு கடன் வழிபாடு மேற்கொள்ளப்படும். தை மாதத்தில் வரும் மற்றொரு முக்கிய நாள் வீரபத்திரர் வழிபாடு ஆகும். வீரபத்திரர் வழிபாடு என்பது ஓர் ஆண்டு முழுவதும் கடைபிடிக்கப்படுவதாகும். ஒரு வருடம் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட தை மாத செவ்வாய்க்கிழமைகளில் மட்டுமாவது வீரபத்திரர் வழிபாட்டை கடைபிடிக்கலாம். அப்படி செய்தால் தீராத பகையும் பறந்தோடிவிடும், அனைத்து தடங்களும் தகர்ந்து போகும், நவகிரக பாதிப்புகளில் இருந்தும் நம்மை காக்கும். அடுத்ததாக தை மாத தேய்பிறையில் வரும் ஏகாதசி சபலா ஏகாதசி என அழைக்கப்படுகிறது. இந்நாளில் உண்ணாமல் உறங்காமல் விரதமிருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டால் நாம் முன்பு செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அன்றைய நாளில் ஏழைகளுக்கு பழங்களை தானம் செய்வதால் ஒளிமயமான வாழ்க்கை அமையும். தை மாதம் இரண்டாம் நாளில் பின்பற்றப்படும் விரதம் சாவித்ரி கௌரி விரதமாகும். சிரஞ்சீவியான மார்க்கண்டேயர் இந்த விரதத்தை தருமனுக்கு எடுத்து கூறியதை அடுத்து தருமரும் இந்த விரதத்தை மேற்கொண்டார். இவ்விரதத்தை மேற்கொள்வோர் அதிகாலையில் குளிர்ந்த நீரில் நீராடி களிமண்ணால் செய்த சாவித்ரி அம்மனை பூஜை செய்ய வேண்டும். சாவித்ரி அம்மனை பூஜை செய்யும் போது அன்றைய தினம் ஒன்பது முடிச்சுகள் போடப்பட்ட கயிற்றை கையில் கட்டி கொண்டு மௌன விரதம் இருக்க வேண்டும். இவ்வாறு ஒன்பது நாட்கள் ஒன்பது ஆண்டுகள் பூஜை செய்து வர வேண்டும். ஒன்பதாவது ஆண்டு முடிவில் ஒன்பது முறங்களில் ஒவ்வொன்றிலும் வெற்றிலை, பாக்கு, பழங்கள், மஞ்சள், கிழங்குகள் என அனைத்தும் ஒன்பது எண்களுடன் வைத்து ஒன்பது சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம், முறம் ஆகியவற்றை தானம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால் நீடித்த ஆயுளும் வற்றாத செல்வமும் சந்தான பாக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.